ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றி நான் ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கேன். என்னென்னா விசித்ராவை பற்றி நானும் டெய்லி வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பட் அவங்களோட கேம் என்னை உறுத்திக்கிட்டே இருக்குது. காரணம், இந்த bigboss வீட்டுக்குள்ளே களமிறங்கின ஒருத்தரும் தனக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் வரமாட்டாங்களான்னு சொல்கிற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு மாசாக ஃபேன்ஸ் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இனிமே நான் எனக்காக கேம் விளையாடணும் இல்லையோ, என்னுடைய மக்களுக்காக, எனக்காக உயிரை கொடுக்க, எனக்காக ஓட்டு போகிற அந்த ஃபேன்ஸ்க்காக கண்டிப்பாக நான் வந்துட்டு என்னோடய கேமை சூப்பராக கொடுப்பேன் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இது வரைக்கும். அதுதான் ஒரு குட் பிளேயர். பட் நான் என்ன கேம் விளாட்றனோ தெரியல, அதுக்கு அவங்க ஓட்டு போகிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம். நான் எனக்காக விளையாடலையே, நான் விளையாண்டது மாயாவுக்கும் Poornima வுக்கும் Nixon உக்கும். எனக்கு இவங்க 3 பேர் ஜெயிச்சா போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஆக மொத்தத்தில் தினேஷ்க்கு இந்த டிக்கெட்டு ஃபினால கிடைக்கக்கூடாது. தினேஷ் தோத்துட்டா நானும் தோத்துக்கிறேன், முடிஞ்சு போச்சு. இப்படி ஒரு 3 கேமை இந்த Vichithra விளையாண்டு வராங்க. இத்தனைக்கும் Vichithraவோட ரசிகர்களுக்கே பார்த்தீங்கன்னா BULLYGANG கூட Vichithra இருக்கிறது பிடிக்கல. இதான் உண்மை. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், நான் Vichithra ஃபேன், எனக்கு வந்துட்டு மாயா கூடயும் Poornima கூடயும் Vichithra பேசுறது பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா எல்லாருக்குமே மாயா Poornima பண்ணுற விஷயங்கள் பிடிக்கல. அதுலேயும் எஸ்பெஷலி நேற்று வந்துட்டு அவங்க பண்ண விஷயங்கள் சுத்தமாக யாருக்குமே பிடிக்கல. இது Vichithraவுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக Vichithraவே தட்டி கேட்டிருப்பாங்க, இப்படி நீங்கள் பண்ணியிருக்க கூடாதுன்னு. அதுதான் Vichithra. ஆனால் அந்த Vichithraவை என்ன பண்ணுறாங்க, இவங்க ஒரு வலையை விரித்து அதில் வந்து உட்கார வச்சு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் Vichithraவும் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு டிக்கெட்டு ஃபுல்லாக ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு டாஸ்கில் பார்த்தீங்கன்னா தினேஷோட விஷயங்களை எடுத்தாங்க, தினேஷோட கோட்டையை எடுத்தாங்க, தினேஷோட முயலை எடுத்தாங்க. தினேஷ் வெளியே போயிட்டாரு, அப்போ எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் இந்த கேமை விட்டு வெளியே போனாலும் பிரச்சனை இல்லைன்னு போகிறாங்க. ரெண்டாவது டாஸ்க்கு அதுலேயும் நல்ல சான்ஸ் கிடச்சிது, தினேஷ் காப்பு வச்சாங்க. இப்போ மூணாவது அதுலேயும் நீங்கள் நல்லா பார்த்துருவீங்க promo 3ல. கடைசியில் அந்த ரெண்டாவது டாஸ்க் முடியும் போது Poornima கேட்குறாங்க, அவங்களுக்கு ஒரு கோவம் என்னென்னா Vichithra வந்து Nixon உக்கே வந்துட்டு சப்போர்ட் பண்ணி ஒரு சில மூவ்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஃபேவரட்டிசம் பண்ணீங்க, நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் Nixon உக்கே வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி விளையாடுறீங்கன்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, Vichithra அவன் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு ஒரு லாயல்ட்டி காமிக்கிறான், நீங்கள் 2 பேரும் தான் அதை காமிக்கவே மாட்டீங்க, அதே மாதிரி 2 பேரும் உங்கள் கேம் மட்டும் ஆடுறீங்க, நீங்கள் உங்களுக்குள்ளே சப்போர்ட் மட்டும் பண்ணிக்கிறீங்க, இப்போ நான் எதுக்கு இது பண்ணோம் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது Poornima மழுப்புறாங்க, உங்களுக்கு இந்த கேமை பற்றி தெரியல மேம், ஏன்னா இந்த கேமில் யார் முன்னாடி போகிறாங்கன்றது விஷயம் கிடையாது, யார் கடைசியாக முயல் எடுக்கிறாங்கன்றதான் விஷயமும். ஏம்மா முன்னாடி போனால் தானே அந்த முயலை வந்து கடைசியாக எடுக்க முடியும், இங்கேருந்து எப்படி ஜம்ப் பண்ணி எடுத்துருவீங்களா? இவங்க தான் ஒரு மொக்கையாக ஒரு காரணம் சொல்கிறாங்கன்னா அதை சிரிச்சுக்கிட்டே நம்ம Vichithraன்னு கேட்குறாங்க. ஏதான் என்ன சொல்கிறது, ஒரு சில பேர் பிடிச்சி போச்சுன்னா அவங்க என்ன சொன்னாலும் சூப்பர்னு நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் Vichithra இப்போ மாறி போயிருக்காங்க. கடைசியாக Vichithra அங்கே தான் ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஸோ இதில் தான் வந்து Vichithraவோட ஃபேன்ஸ் எவ்வளோ முட்டாளாக்கியிருக்காங்கன்றதை Vichithraவோட ஃபேன்ஸ் புரிஞ்சுக்கணும். நான் எனக்காக விளையாடவே இல்லை, எனக்கு வந்துட்டு இங்கே ஒரு பர்சன் வின் பண்ணணும், அது மாயா Poornima Nixon அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறாங்க. முதலேருந்தே அதான் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கிங்க, என்னோடய ஃபேன்ஸ் கூட என்ன வேணாலும் சொல்லிக்கிங்க, எனக்கு மாயா பிடிச்சிருக்குன்றாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஒருத்தவங்க வந்துட்டு இந்த கேமில் வந்துட்டு இண்டிவிஜுவலாக விளையாடணும், அவங்க ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க, நான் எனக்காக விளையாடல, நான் இவங்களுக்காக விளையாடுறேன்னு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.